இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி தாயாம் திரு அவை திருத்தந்தை புனித மார்ட்டின் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இவர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கிய ஒரு காரணத்தினால் இவர் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் திருத்தந்தை அவர்கள் இவரை வந்து கான்ஸ்டான்டினோபிள் நகரத்திற்கு இவரை திருத்தூதுவராக பணியமர்த்துகிறார். அதற்கு பிறகு திருத்தந்தையினுடைய இறப்பிற்கு பிறகு இவர் திருத்தந்தையாக உயர்த்தப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இவர் வாழ்ந்த அந்த ஏழாவது நூற்றாண்டினுடைய தொடக்க காலத்துல அப்பொழுது இருந்த ஒரு தப்பிரை இயேசுவினுடைய மனித தன்மையையும் இறைத்தன்மையையும் சந்தேகித்து இயேசு இறைத்தன்மையோடு மட்டுமே இருந்தார், அவரிடத்துல மனித தன்மை இல்லை அப்படி என்று வாதிட்ட அல்லது ஒரு தவறான படிப்பினையை போதித்த கான்ஸ்டான்டினோபிள் நகரத்தினுடைய அரசனுக்கு எதிராக இவர் எழுதியும் மறையுரையும் ஆற்றி வந்த ஒரு காரணத்தினால் இவரை சிறைபிடிக்க உத்தரவிடுகிறான். அதற்கு பிறகு சிறைபிடித்து இவரை வந்து சிறைச்சாலையில கொடும் வேதனைக்கு உட்படுத்துகிறான். அன்புமிக்கவர்களே, இறக்கும் வரையில கூட இவர் அரசனுடைய தவறான கொள்கைகளை எதிர்த்து வந்தார் என்றும் அதனுடைய ஒரு காரணமாக கொடுமைப்படுத்தப்பட்டு கடைசியில உடல் நலிவுற்று மரணமடைந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இறைவன் கொடுத்த இந்த ஞானத்தை எல்லா காலங்களிலுமே எல்லா நேரங்களிலுமே இறைவனுடைய மகிமைக்கு மட்டும் பயன்படுத்துகிற ஒரு வரத்தை இவர் பெற்றிருந்தார். உண்மைக்கு சான்று பகர்கிற ஒரு அழகான வாழ்வையும் இவர் வாழ்ந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த புனித மார்ட்டின் அவர்களுடைய பரிந்துரையால் எப்பொழுதுமே உண்மைக்கு சான்று பகர்கிற ஒரு வாழ்வை நீங்களும் நானும் வாழ இவருடைய பரிந்துரையை இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு வயதான சலீசிய குரு பல இடங்களில் பங்கு தந்தையாக பணியாற்றியவர். அவரிடத்துல சமீபத்தில் நான் பேசி கொண்டிருந்த பொழுது ஒரு கருத்தை கேட்டேன். ஒரு குறிப்பிட்ட பங்கு தளத்தை சொல்லி, ஃபாதர், இந்த பங்கு வந்து ரொம்பவும் கடினமான பங்கு, யார் போனாலும் அங்கே தொந்தரவு கொடுப்பாங்க, கீழ்ப்படிய மாட்டாங்க, கோயிலுக்கெல்லாம் வரமாட்டாங்க, எல்லா ஃபாதர்ஸும் பற்றியும் மொட்டை கடுதாசம் எழுதுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பங்குல போய் நீங்கள் எப்படி ஃபாதர் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பணியாற்றிட்டு வந்தீங்க அப்படின்ட்டு கேட்கிற நேரத்தில் அவர் சொன்னார், என்னை முதல் முதலாக அங்கே பணி அமர்த்திய பொழுது எல்லாரும் சொன்ன அட்வைஸ் இதுதான், ரொம்ப கவனமாக இருங்க அப்படி என்றெல்லாம் என்னை சொல்லி அனுப்பினார்கள். அன்புமிக்கவர்களே, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத இறை அனுபவம் பெற்ற பங்குதளம் அந்த ஒரு பங்குதளம் தான். காரணம், தொடக்கத்தில் மக்கள் கொஞ்சம் கடின உள்ளத்தினராக இருந்தாலும் அல்லது கோயிலுக்கு வர மறுத்தவர்களாக இருந்தாலும் நான் தினமும் போய் செஞ்ச ஒரு காரியம், ஐந்தரை மணியிலிருந்து ஆறரை மணி வரையில் தினமும் திவ்ய நற்கருணைக்கு முன்னால் உட்காந்து ஆராதனையில் நேரத்தை செலவிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஒருவர் இருவராக என்னோடு சேர்ந்து அவர்களும் அந்த திவ்ய நற்கருணை ஆராதனையில் பங்கு பெற்று பிறகு திருப்பள்ளியோடு ஒவ்வொரு நாளும் தொடங்கும். இப்படியாக திவ்ய நற்கருணையில் தொடங்கிய என்னுடைய வாழ்வு கடைசியில் அந்த பங்கு மக்களோடு உறவாடி அவர்கள் நல்வழிப்படுத்துகிற ஒரு வாய்ப்பை எனக்கு இறைவன் கொடுத்தார். ஆகவே நான் மிகப்பெரிய நிர்வாகிலாம் அல்ல, மிகப்பெரிய ப்ராஜெக்ட்லாம் போட்டு இப்போ பில்டிங் கட்டினவெல்லாம் இல்லை. மாறாக இறை மக்களோடு ஒன்றாக இருந்தேன், இறை வேண்டலுக்கு அவர்களுக்கு துணை புரிந்தேன். ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பங்குதளமாக அது இருக்கிறது அப்படின்னு சொன்னார். இதே போன்ற ஒரு அனுபவம் பங்கு தந்தையர்களுடைய பாதுகாவலராக இருக்கிற புனித ஜான் மரிய வியானி அவர்களுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். வளர்ச்சி உறாத ஒரு கிராமத்திற்கு அவரை அனுப்புகிறார்கள். இதே கம்ப்ளைண்ட்ஸ் தான், மக்கள் கோயிலுக்கு வரமாட்டாங்க, எல்லா பங்கு தந்தையர்களுக்கும் தொந்தரவு கொடுப்பார்கள், அவர்கள் வந்து எப்பொழுதுமே களியாட்டங்களிலும் அல்லது உலகப்போக்கான ஒரு வாழ்க்கையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று அவர் பணிபுரிய இருந்த இடத்தை பற்றி அப்படித்தான் சொன்னார்கள். ஆனால் அந்த இடத்திற்கு சென்று தன்னுடைய இறை வேண்டல் காரணமாக, திவ்ய நற்கருணையினுடைய ஆராதனை மூலமாக, தனிப்பட்ட புனிதத்துவத்தின் மூலமாக ஒதுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட இடம் என்று சொல்லப்பட்ட அந்த ஒரு நகரை பிரான்ஸ் தேசத்தின் மைய நகராக மாற்றினார் இந்த புனித ஜான் மரிய வியானி என்பவர். அன்புமிக்கவர்களே, இந்த இரண்டு புனித குருக்களும் மக்களை இறைவனிடத்தில் கொண்டு வருவதற்கு ஆயுதமாக பயன்படுத்தியது இறைவேண்டல் மற்றும் திவ்ய நற்கருணையின் மீது அவர்கள் கொண்டிருந்த அந்த பக்தி விசுவாசம். இதை ஏன் இன்றைக்கு இதை சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கான முதல் வாசகம் என்பது ஆதி திருச்சபையில் இரு பிரிவினரிடையே கொஞ்சம் குழப்பம் ஏற்படுகிறது. எபிரேயம் பேசுகிற பெண்களுக்கும் கிரேக்க மொழி பேசுகிற பெண்களுக்கும் இடையே ஒரு குழப்பம். எங்களை அவர்கள் வந்து முறையாக நடத்துவது கிடையாது, ஏற்ற தாழ்வுகளோடு பாராபட்சத்தோடு நடத்துகிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டு. அன்புமிக்கவர்களே, இந்த இடத்துல தான் திருத்தூதர்கள் ஒன்றாக சேர்ந்து சீடர்களை வரவழைத்து அவர்களிடத்துல தூய ஆவியினால் தூண்டப்பட்டவர்களாய் தூய ஆவியினால் நிரப்ப பெற்றவர்களாய் இருக்கிற சிலரை அழைத்து அவர்களை திருத்தொண்டர்களாக அருட்பொழிவு செய்து இந்த நிர்வாக வேலைகளை அவர்கள் பார்த்து கொள்ளட்டும், மாறாக திருத்தூதர்களாகிய நாங்கள் அப்பம் பிடுகுவதிலும் இறை வேண்டலிலும் நாங்கள் ஈடுபட போகிறோம் அப்படி என்று திருத்தூதர்கள் தங்களுக்கான தலையாய கடமைகளாக இறை வேண்டலையும் அப்பம் பிடுகுதலையும் இன்றைக்கு முதன்மைப்படுத்துகிறார்கள். அன்புமிக்கவர்களே, பணி குருத்துவத்தில் இருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் இது வந்து இறைவன் கொடுக்கிற அழகான ஒரு செய்தி. நிர்வாகம் தேவையில்லை, நிர்வாகம் நாம் செய்யக்கூடாது, பொருளாதாரம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நான் சொல்ல வரவில்லை. மாறாக பணி குருத்துவத்தில் இருப்பவர்களுக்கு முதன்மையான கடமை இறைவேண்டல் மற்றும் அப்பம் பிடுகுதல். இவை இரண்டையுமே நம்ம செய்கிற பொழுது நிச்சயமாக நாம் இந்த மக்களுக்கு ஆசியாக விளங்குவோம். நாம் ஆசியாக விளங்குகிற நேரத்தில் இறைவனுக்கும் மக்களுக்கும் உள்ள அந்த தொடர்பை நாம் இன்னும் உறுதிப்படுத்துகிற இறைவனுடைய பணியாளர்களாக இறைவனுடைய திருப்பீடத்திற்கு முன்பாக நிற்க தகுதி உள்ளவர்களாக நம்மை அதை மாற்றும் என்கிற அழகான செய்தியோடு இறை வேண்டலுக்கும் திருவருட்சாதனங்களை நிறைவேற்றி இறை வார்த்தையை போதிக்கிற பணியை நம்முடைய முதன்மை பணியாக செய்ய இறைவன் உங்களையும் என்னையும் தூண்டுவாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.